நீலகிரியை தொடர்ந்து ஈரோடு தொகுதியில் மின்னணு வாக்கு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையில் கண்காணிப்பு கருவிகள் செயலிழந்ததால் பரபரப்பு நிலவியது. தமிழ்நாட்டில் முதற்கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் மின்னணு வாக்கு எந்திரங்கள் வாக்கு எண்ணும் நடுவங்களில் பலத்த பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளன. அங்கு மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதுடன் கண்காணிப்பு கருவிகளும் பொருத்தப்பட்டுள்ளன. உதகையில் உள்ள நீலகிரி தொகுதி வாக்கு எண்ணும் நடுவத்தில் நேற்று முன்னாள் கண்காணிப்பு கருவி பழுதடைந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதிக வெப்பம் மற்றும் காற்றோட்டம் இல்லாத காரணத்தினாலேயே கண்காணிப்பு கருவிகள் செயலிழந்ததாக கூறிய நீலகிரி மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான அருணா கூறினார். பாதுகாப்பு குறைபாட்டிற்கு வாய்ப்பே இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் ஈரோடு தொகுதிக்கான வாக்கு எண்ணும் நடுவத்திலும் இன்று கண்காணிப்பு கருவிகள் செயலிழந்தன. இதனால் அதிர்ச்சி அடைந்த வேட்பாளர்களின் முகவர்கள் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து ஒரு மணி நேரத்தில் கோளாறு சரி செய்யப்பட்டது. இதனிடையே மின்னணு வாக்கு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள இடங்களில் ஆளில்லா வான்கலன்கள் பறக்க தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் தடை விதித்துள்ளனர்.